இயல் 1. துணைப்பாடம். சிறு பிள்ளைகளின் ஆர்வமும் கேள்விகளும். பாடம் அறிமுகம். குழந்தைகள் மிகவும் விளையாட்டுத்தனமானவர்கள், ஆர்வமுள்ள மற்றும் ஓரளவு நடைமுறைக்கு மாறானவர்கள். வெண்பா மனமும் அப்படித்தான். அதில் நூற்றுக்கணக்கான கேள்விகள் சுழன்று கொண்டே இருக்கும். ஆனால் பெரியவர்களால் தெளிவான மற்றும் துல்லியமான பதில்களை கொடுக்க முடியாது. வாழ்க்கை மதிப்பு, புத்திசாலித்தனம் மற்றும் அறிவாற்றல் திறனை வளர்ப்பது. பிரதமர் வருகிறார், பிரதமர் வருகிறார் என்று அனைவரும் எங்கு பார்த்தாலும் பேசிக் கொண்டிருந்தனர். இதனை 10 நாள்களுக்கு மேலாக வெண்பா கேட்டுக்கொண்டிருந்தாள். பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்களும் நண்பர்களும் மளிகை கடையில் கூடியவர்களும் தெருவில் செல்பவர்களும் மற்றும் வெண்பாவின் அம்மாவும் அனைவரும் பிரதமர் வருகிறார் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். எல்லோருடைய பேச்சிலும் ஏதோ பெரிய விஷயம் நடக்கப் போவது போல பேசிக் கொண்டிருந்தார்கள். வெண்பா இதனை பல முறை கேட்டு சலித்துக் கொண்டாள். பிறகு இன்று காலை அப்பா கோபமாக கத்தும் சத்தம் கேட்டது. இந்த வீட்டில் அந்தந்த இடத்தில் எதுவும் வைக்கப்படவில்லை. படுக்கையில் படுத்திருந்த வெண்பா அப்பா தனது காலுறைகளை தேடுவதை புரிந்து கொண்டாள். அப்போது சமையலறையிலிருந்து அம்மாவின் குரல் கேட்டது. இப்போது நான் காலுறையை கண்டுபிடிக்கிறேன் என்று கூறினார். அப்பா இன்று காலை தயாராகி எங்கோ வெளியே போகிறார் என்று வெண்பாவிற்கு புரிந்தது. ஆனால் காலையில் கோபப்பட வேண்டிய அவசியம் என்ன? இன்று பிரதமர் வருவார் போலிருக்கிறது. வெண்பா படுக்கையில் படுத்திருந்தாள். அப்பா காலை உணவு சாப்பிட அமர்ந்தார். காலை உணவு சாப்பிடும்போது அப்பாவின் மனநிலை நன்றாக இருக்கிறது என்று வெண்பாவிற்கு தெரிந்தது. அதனால் அவள் படுக்கையிலிருந்து எழுந்து வந்து தந்தையின் அருகில் அமர்ந்தாள். அப்பா, பிரதம மந்திரி ஏன் வருகிறார் என்று வெண்பா கேட்டாள். அதற்கு அப்பா, ஆற்றின் மேல் ஒரு பாலம் இருக்கிறது, அதனை திறந்து வைக்க வருகிறார் என்று கூறினார். வெண்பா மீண்டும், என்ன திறப்பு விழா அப்பா, பிரதமர் பாலம் கட்டினாரா என்று கேட்டாள். அதற்கு அப்பா, இல்லை வெண்பா, நீ பார்த்தாய் அல்லவா, தொழிலாளர்களும் மக்களும் தான் கட்டினர் என்றார். இதை அடுத்து வெண்பா, பிறகு ஏன் பிரதமர் திறந்து வைக்க வருகிறார் என்று மெதுவாக கேட்டாள். அப்பாவின் மனநிலை மாறுவது போல் வெண்பாவிற்கு தெரிந்தது. உடனே அப்பா, ஏனென்றால் அவர் நம் நாட்டின் பிரதமர் என்று கூறினார்.
வெண்பாவும், பாலம் கட்ட கற்கள் எங்கிருந்து வருகின்றன அப்பா? பாலம் கட்ட பிரதமர் கற்களை கொடுத்தாரா என்று மெதுவாக கேட்டாள். அப்பா இப்போது கோபமாகச் சொன்னார். வெண்பா, மலையிலிருந்து கற்கள் கிடைக்கின்றன, மக்கள் அவற்றை வெட்டுகிறார்கள் என்று கூறினார். வெண்பா மேலும் கேட்க, அப்படியானால் பிரதமர் பணம் தருகிறாரா? பிரதமருக்கு எங்கிருந்து பணம் வருகிறது என்று கேட்டாள். அப்பாவின் மனநிலை முற்றிலும் மாறியது. அப்போதும் அவர், பணம் மக்களிடமிருந்து வருகிறது, ஆளுங்கட்சிக்கு வரி மூலம் மக்கள் காசு கொடுக்கிறார்கள் என்று கூறினார். இந்த முறை வெண்பா கொஞ்சம் சத்தமாக கேட்டாள். அப்போ பாலம் கட்டுவதற்கு மலையிலிருந்து கற்கள் வருகின்றன, அதுவும் மக்கள் காசு கொடுக்கிறார்கள், பின் எதற்கு பிரதமர் பாலத்தை திறந்து வைக்க வருகிறார் என்றாள். உடனே அவளின் அப்பா கோபமாக, அவர் நம் நாட்டின் பிரதமர் என்று பல முறை சொல்லிவிட்டேன், எத்தனை முறை சொல்ல வேண்டும் உனக்கு? இப்படி முகம் கழுவி வந்து உட்கார்ந்து படி என்று கூறினார். அவள் அமைதியாக அமர்ந்தாள். பள்ளிக்கு செல்லும் நேரமும் வந்தது. வீட்டை விட்டு வெளியே வந்ததும் இன்று பள்ளிக்கு வேறு வழியில் செல்வோம் என்று நினைத்தாள். இப்படியே நினைத்து கொண்டு பெரிய சாலையை நோக்கி நடந்தாள். பெரிய சாலையின் ஓரத்தில் இருந்த ஒரு நீண்ட சுவரை சிலர் மேலிருந்து கீழாக உரசிக் கொண்டிருந்தனர். எல்லா இடங்களிலும் வந்தே மாதரம், ஜெய்ஹிந்த் என்று எழுதப்பட்டிருந்தது. சுவரின் ஒரு பக்கத்தில் கொஞ்சம் காலியான இடம் இருந்தது. பல இடங்களில் எழுதியவர்கள் எப்படி இந்த இடத்தை விட்டார்கள் என்று தெரியவில்லை. எனவே வெண்பா, நந்தகுமார் மற்றும் அவரது மற்ற தோழர்கள் செல்லும் வழியில் மலை மீது படங்களை வரைந்தனர். பச்சை இலைகளை தேய்த்து மலைகளை சுத்தம் செய்தனர். மலையின் பின்புறம் ஒரு செங்கலை பயன்படுத்தி சூரியன் வரைந்தனர். பள்ளியில் இருந்து சுண்ணாம்பு கட்டி எடுத்து ஒன்றாக மலையில் இருந்து விழும் நீர்வீழ்ச்சியை உருவாக்கினர். மேலும் மிக உயரத்தில் மலைக்கு மேலே கூட பல பறவைகள் வரையப்பட்டிருந்தன. வெண்பாவும் அவளது தோழர்களும் அந்த சாலையில் செல்லும் போதெல்லாம் அவர்களின் ஓவியங்களை பார்ப்பது வழக்கம். தங்களுக்கு தோன்றும் போதெல்லாம் ஓவியங்களில் புதிதாக ஒன்றை சேர்ப்பது வழக்கம். சில சமயம் மேலே மேகங்களை உருவாக்கியும், சில சமயம் மலையில் மரங்களை நடுவதாகவும் வரைந்து மகிழ்ந்தார்கள். ஆனால் இன்று பார்த்தாள், ஆட்கள் எல்லாவற்றையும் தேய்த்து சுத்தம் செய்கிறார்கள்.
வெண்பா நினைவுக்கு வந்தது. நேற்று முன்தினம் கரும்பலகையில் ஆசிரியர் கணித பாடத்தை எழுதி கொண்டிருந்த போது நந்தகுமார் ஆசிரியரின் செருப்பு சத்தம் கேட்டு பயந்து துடைத்து விட்டான். ஆனால் சுவரில் எழுதப்பட்டிருப்பதை பார்த்து பயப்பட என்ன என்று வெண்பா நினைத்தாள். மேலும் அருவிகள், பறவைகள், மேகங்கள் அவற்றின் படங்களைக் கண்டு ஏன் பயப்பட வேண்டும்? விசித்திரமான மனிதர்கள். பிரதமர் வருகிறார் என்றால் வரட்டும், ஆனால் ஏன் எங்கள் படத்தை அழிக்கிறார்கள்? வெண்பாவுக்கு மிகவும் எரிச்சலாக இருந்தது. இதற்கு முன் சாலையில் அவள் சென்றபோது சாலைகள் அழுக்கு உடைகள் அணிந்திருப்பதைப் போல் இருந்தது. இன்று கரைகளில் சிவப்பு களிமண் போடப்பட்டது. அதன் மீது சுண்ணாம்பினால் வெள்ளை கோடுகள் போடப்பட்டு சாலையில் வளைந்து நெளிந்து செல்லும் மின்கம்பம் இன்று நிமிர்ந்து நிற்கிறது. இதனால் பிரதமர் மிகவும் சக்தி வாய்ந்தவர் என்று வெண்பா உணர்ந்திருந்தாள். செழியன் இருந்திருந்தால் பீரங்கி இருக்கிறது என்று சொல்லியிருப்பார். இப்படி நினைத்து கொண்டே வெண்பா பள்ளியின் அருகே வந்துவிட்டாள். அங்கிருந்து நந்தகுமார் ஓடி வந்தான். நந்தகுமார் சரியாக நிற்பதற்குள் வெண்பா அவனிடம், எனக்கு தெரியும் நந்தகுமார், பிரதமர் எப்படி வருவார் என்று முன்னால் ஒரு கார் விசிலடித்தபடி வரும். பின்னால் இருந்து ஒரு வெள்ளை காரில் பிரதமர் செல்வார். முன்னால் கார்கள், பிரதமரின் கார், மோட்டார் சைக்கிள் மற்றும் வாகனங்களில் துப்பாக்கி ஏந்தியவர்கள் நிறைய பேர் இருப்பார்கள். வெண்பா சொல்லிக் கொண்டே இருந்தாள். அப்போது பள்ளி மணி அடித்தது. வெண்பாவும் நந்தகுமாரும் தங்கள் வகுப்பிற்கான வரிசையில் நிற்க ஓடினர். மதிய உணவு இடைவேளை முடிந்து அனைவரும் வீட்டிற்கு சென்று சுத்தமான ஆடைகளை அணிய வேண்டும் என்று அங்கிருந்து தலைமை ஆசிரியர் சொல்லிக் கொண்டிருந்தார். அப்போது வீட்டிலிருந்து பூங்கொத்துடன் பள்ளிக்கு வர வேண்டும். அப்போது அனைவரும் சாலையோரத்தில் நின்று கொண்டு பிரதமர் கார் அங்கிருந்து வெளியே வந்ததும் பூங்கொத்தை கையில் அசைக்க வேண்டும். எல்லோரும் முன்னாடி பாருங்கள், யாரும் வெள்ளைக்காரை நோக்கி முட்டி மோதக்கூடாது என்று தலைமை ஆசிரியர் சொல்லிக் கொண்டிருந்தார். பிரார்த்தனை முடிந்து மணி அடித்தது. வகுப்பறைக்குள் நுழைந்ததும் வெண்பாவிற்கு தெரியவில்லை. முதல் மணி கணிதம். எப்படியோ அது கடந்துவிட்டது. இரண்டாவது மணி வரைதல் வகுப்பு. ஆசிரியர் மரத்தில் தொங்கும் மாம்பழங்களை வரையச் சொன்னார். எல்லோரும் மாம்பழங்களை வரையத் தொடங்கினர். வெண்பா எவ்வளவோ முயன்றும் ஆசிரியர் வரைந்த மாம்பழங்களைப் போல இன்று வரை அவளால் வரைய முடியவில்லை. அப்போது ரவி மரத்தில் தொங்கும் மாம்பழத்திற்கும் கரும்பலகையில் வரைந்த மாம்பழத்திற்கும் வித்தியாசம் இருப்பதாக அவளிடம் விளக்கம் அளித்தான்.
மூன்றாவது மணி சமூக அறிவியல் பாடம். அவனுக்கு சமூக அறிவியல் பிடித்திருந்தது. ஏனென்றால் சமூக அறிவியல் பாடம் கற்பிக்கும் ஆசிரியர் மாணவர்களின் கேள்விக்கு தன்மையாக பதிலளித்தார். ஆனால் இன்று அவருடைய அணுகுமுறையும் மாறிவிட்டது. வந்தவுடனே, சரி சொல்லுங்க, இன்னைக்கு நம் ஊருக்கு யார் வராங்க? வெண்பா மட்டும் எழுந்து நின்று, யாரு? நம் பிரதமர் என்று கேட்க, பிரதமரை உங்களுக்கு தெரியாதா? நாட்டின் பிரதமரின் பெயர் என்ன என்று கேட்டார் ஆசிரியர். வெண்பா, பெயர் தெரியும், ஆனால் சொல்ல மாட்டேன். ஆசிரியரிடம், பிரதமருக்கு என் பெயர் தெரியுமா என்று கேட்டதற்கு ஆசிரியர், பிரதமருக்கு உங்கள் பெயரை நினைவில் வைக்க வேறு வேலை இல்லையா என்று கூறினார். வெண்பா, பிரதமர் எப்படிப்பட்டவராக இருப்பார்? அவரை எல்லோருக்கும் தெரியும், அவருக்கு யாரையும் தெரியாது. பிரதமர் எவ்வளவு உயர்ந்தவராக இருப்பார்? வெண்பாவுக்கு பிரதமர் மீது கொஞ்சம் பரிதாபம் வர ஆரம்பித்தது. மறுபுறம் ஆசிரியர் எல்லோரிடமும் சொல்லிக் கொண்டிருந்தார். அரசாங்கம், தேர்தல்கள், நாடு, தலைவர்கள், மக்கள், விதான் சபா மற்றும் பல. வெண்பா நிறைய கேட்டும் புரியவில்லை, நன்றாக இல்லை. ஆனால் ஆம், அவள் மீண்டும் பிரதமர் பெரும் சக்தி வாய்ந்தவர் என்பதை புரிந்து கொண்டாள். உறுதியாக தோன்றியது. மணி அடித்து தாத்தா வந்து கதவுக்கு வெளியே நிற்கும் போது மணி ஓசை முடியும் தருவாயில் இருந்தது. உள்ளே வந்த அவர், பிரதமரின் வருகை ரத்து செய்யப்பட்டுள்ளது, இப்போது வீட்டிற்கு சென்று பூங்கொத்து கொண்டு வர வேண்டிய அவசியமில்லை என்று கூறினார். அப்போது கேட்காத சத்தம் இருந்தது.